Welcome to Lotus Real Estate. இந்த இடம் வந்து மொத்தம் ஒன்பது சென்ட் வடக்க பார்த்த கண்டம். இது வந்து ரோட்ல இருந்து உங்களுக்கு அந்த மேலஸ்டம்புதூர் மேலஸ்டம்புதூர் சியோன்புரம் அந்த மெயின் ரோட்ல இருந்து உள்ளாடி வந்து பத்தடி பாதையில் உங்களுக்கு வந்து இந்த ஒம்பது சென்ட் வருது. இது வந்து நீங்கள் வந்து மேலஸ்டம்புதூர், சியோன்புரம், ஆத்திக்காட்டுவிளை அந்த சரௌண்டிங்ஸில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இது உங்களுக்கு சூட்டடாக இருக்கும். ஸோ பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள். இது வந்துட்டு உங்களுக்கு மெயின் ரோடை டச் பண்ணி இப்போ ஒரு ஒரு ஆள் வாங்குறதா இருந்து அப்படின்னா வந்து இப்போ கார் கொண்டு வரது போகிறதுக்கெல்லாம் பிரச்சனை இருக்காது. மெயின் ரோட்லேருந்து ஸ்ட்ரைட்டாக நம்ம லேண்டுக்குள்ளே தான் அந்த பாதை வந்து வருது. ஸோ வந்துட்டு இது வந்து அவங்க ஓனர் கேட்குற ப்ரைஸ் வந்துட்டு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் லேக்ஸ் கேட்குறாங்க. ஆறு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா சென்ட்டு கேட்குறாங்க. கொஞ்சம் கூடவே முடிக்கிறதா இருந்தால் ஓனர்கிட்ட கொஞ்சம் பேசிக்கிடலாம். அதே மாதிரி மேலஸ்டம்புதூர் டு Puthalam அந்த மெயின் ரோட்லேயே வந்துட்டு உங்களுக்கு ஒரு நாற்பத்தி ஏழரை சென்ட்டு, அது மாதிரி வந்து ஒரு ஏழை முக்கால் சென்ட்டு, ஒரு பத்து சென்ட்டு, ஒரு ஒன்றே முக்கால் சென்ட்டு, இது எல்லாமே வந்துட்டு அந்த மெயின் ரோட் ஃபேஸிங்லேயே இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்துட்டு ஒரு கடைகள் கட்டுறதுக்கு இல்லாட்ட கமர்ஷியல் பர்பஸுக்கு அந்த மாதிரிப்பட்ட பர்பஸுக்குனால நீங்கள் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து லொக்கேஷனை காணிக்கலாம். பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட டைரெக்டாக இருந்து நம்ம பேசி நல்ல ரேட்டுக்கு உங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம். ஓகே, thanks for வாட்சிங்.